அனைவருக்கும் வயஸ் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 16ஆம் தேதி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் 2ஆம் தேதி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேட ராசிக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இடப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா அமைதி, கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நன்மை, சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிம்மதி, கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா துன்பம், துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிக்கல், விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு, தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா தோல்வி, மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா பொறுமை, கும்பம் பார்த்தீங்கன்னா முயற்சி, மீனம் பார்த்தீங்கன்னா பாசம். இன்றைக்கி சுப நேரம் 11:53 தொடக்கம் 1:23 வரைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை சித்தம், மிதம் கடகம், புனர்பூசம் நள்ளிரவு 1:13 வரை, பின் பூசம், அது வந்து சந்திராஷ்டமம் சொல்கிறாங்க போல். இந்த போல தான் இன்னும் அளவான விஷயங்கள். இன்றைக்கி என்னோடய சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது ரொம்பவே நல்லா இருக்கும். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போனால் இன்னும் புண்ணியமாக இருக்கும். அன்பே சிவம். நன்றி, வணக்கம்.